ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் எதையும் வந்து இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஓரளவு தான் வந்து சரியாக வந்து இது பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே என்னால் வந்து எதையும் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான சூழ்நிலைங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு சில விதத்தில் ஒரு சில விஷயங்களை எல்லாமே வந்து இது அதுன்னு சொல்லிட்டு கிளாரிஃபை பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ அதை பார்த்துக்கிறாங்க பண்ணுறாங்கங்கிறத தாண்டி வேறு வேறு விதத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு விஷயத்துக்காக நம்ம வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி எதுக்கு அடுத்தது எது எதுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்த வந்து நம்மளால் வந்து பார்த்துக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காமல் இருந்தனாலே போதும், போக போக உங்களுக்கே எல்லாம் வந்து குழப்பம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, ஆனால் வந்து நம்ம எதுலேயும் இதில் வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா, எனக்கு வந்து இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்மளாக வந்து முடிவு பண்ணுறதுக்கான காரணங்கிறது ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சரியாக வந்து பண்ணுறதுக்கான இதுங்கிறது இதுக்கு அடுத்தது அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறதுக்கான இதை நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணும். உங்களுக்கு ஏது புரியாமல் இல்லையா? எனக்கு எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டேனா, புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இப்போ வந்து நடந்துக்கிறேன். எனக்கு தெரியும் எல்லாரை பற்றியும், யார் யார் எப்படி என்னன்ட்டு நான் எல்லாத்தையுமே வந்து கால்குலேட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து சரியாக வந்து பண்ணுறதுக்கான காரணத்தை நீங்கள் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து கரெக்டாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது புரியாமல் இருக்கிறதுக்கான காரணங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, ஒரு சில விதத்தில் வந்து நல்லது தான் நினைக்கிறோம் நம்ம, அதையெல்லாம் வந்து நம்ம வேண்டான்னு இல்லை, எதுக்கு அடுத்ததில் எதுலேயும் நம்ம வந்து சொல்கிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த நேரத்தில் எதெல்லாம் வந்து வேணுமோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கான டைமிங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு வேறு விதத்தில் நம்ம வேறு வேறு விஷயங்களை சரியாக வந்து பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு அடுத்ததில் எதுக்குமே வந்து நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் வந்து எனக்காக பார்க்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து சரி அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எந்த நேரத்தில் எது எது வந்து நடக்கணுமோ அது அது அந்தந்த நேரத்தில் நம்ம நடத்திக்கிறது தான் நல்லது. அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து அதோட விருப்பத்தை நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கு மேலே இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, போக போக உங்களுக்கே நல்லா வந்து தெரியும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம தான் ஒரு சில விஷயங்களை வந்து மாறுற மாதிரி தெரியும். மாறலாம் முடியாது, மாறுறதுங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது. ஒரு சில விஷயத்துக்கு வந்து மாற்றிக்கிறதுக்கான காரணங்கிறது நம்ம சொல்கிறதுல விஷயத்தில் தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக நீங்கள் வந்து ஒன்றும் குழப்பிக்க தேவையில்ல, எல்லாம் வந்து சரியாயிடும், போக போக உங்களுக்கே வந்து அதில் என்னென்ன விஷயங்கள் கிடைக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், நீ அதையெல்லாம் வந்து ஒன்றும் நினச்சிக்காத.